என் அன்பு பிள்ளையே, பலவிதமான குழப்பங்களில் இருக்கின்றாய். உனது மனம் இருப்பதைக் கொண்டு மகிழ்ச்சி அடையாமல் அலை பாய்ந்து கொண்டிருக்கின்றது. கவலைகளுக்கு இடம் கொடுக்காதே. எதற்கெடுத்தாலும் பயம். உன்னை ஒருவன் அவதூறாக பேசுகின்றான் என்றால் நீ எதன் மீது உறுதியாக இருந்தாயோ அதை கண்டு அவனுக்கு பயம். அதற்காக நீ தோற்று போய்விட்டதாக அர்த்தமில்லை குழந்தையே. அவனுக்கு தெரியாது நீ ஜெயித்துக் கொண்டிருக்கின்றாய் என்று. எத்தனை முறை அவமானங்களை சந்திக்க நேர்ந்தாலும் மனம் தளராமல் அதை எதிர்கொள்ள முயற்சி செய். இறுதியில் ஜெயிக்கப் போவது நீயாக இருப்பாய். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாழிகையும் பொன் போன்றது. தேவையான எண்ணங்களுக்கு மனதில் இடம் கொடு. தேவையற்ற எண்ணங்களை தவிர்த்து விடு. உனக்காக அவதரித்தவன் நான். உன்னை நல்லபடியாக உயர்த்த உனக்காக பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன். தயவு செய்து நான் உன்னுடன் இருப்பதை உணர்ந்து கொள் தங்கமே. நான் வருவதற்கு முன்பும் வந்ததற்கு பிறகும் நடந்து கொண்டிருப்பதை உணர்ந்து கொள். உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? ஆனால் நீயோ என்னை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய். சண்டை சச்சரவுகள் இல்லை என்றால் நீ வாழும் வாழ்க்கைக்கு அர்த்தம் இருக்காது குழந்தையே. சரியான நேரத்தில் நான் உன்னிடம் வந்திருக்கின்றேன். கவலைப்படாமல் இரு. இன்றும் உன்னை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றேன். அனுதினமும் உன்னை நான் கவனித்துக் கொண்டிருக்கின்றேன். புரிந்து கொள். அப்போது நான் இருப்பதை நீ உணர்ந்து கொள்வாய். உனது அன்பிற்காக உன்னை தேடி நான் வந்து அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். யார் மீதும் தவறில்லை. காலத்தின் கட்டாயம் நீ அனுபவிக்க வேண்டும் என்பது கட்டாயம் குழந்தையே. யாரையும் வெறுத்து ஒதுக்க நினைத்து விடாதே. உனக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம் சொல். இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு. விரும்பிய வாழ்க்கையை நான் உனக்கு அளிப்பேன். உன்னை அனைத்து திசைகளில் இருந்தும் பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றேன். நான் இருக்கும் இடத்தில் எவரையும் உன்னை நெருங்கக்கூட விடமாட்டேன் குழந்தையே. நீ இனி மகிழ்ச்சி பாதையிலே செல்ல இருக்கின்றா. உன் கர்மா முடிந்து விட்டது. நீ கொடிகட்டி பறக்கப் போகின்றா. சோதனை முடிந்து உன் வேதனை தீர்ந்தது. இனி நீ செய்யப் போவது எல்லாம் சாதனையே தங்கமே. அன்பு என்னும் பெருங்கடலில், நிம்மதி என்னும் சிறு படகில், மகிழ்ச்சி என்னும் துடுப்போடு ஆனந்தமாய் வாழ்க்கை என்னும் பயணத்தை தொடங்கு. நான் உனக்கு என்றும் துணையிருப்பேன். எல்லோருக்கும் வாழ்வில் திருப்புமுனை என்பது நிச்சயம் வரும். அதுவரை தவறான பாதையை நோக்கி செல்லாமல் பொறுமையுடன் காத்திரு. வாழ்க்கை பயணத்தில் பலவிதமான மனிதர்களிடம் இருந்து சில விமர்சனங்கள், குறைகள், எதிர்மறையான வார்த்தைகளை எதிர்கொள்ளும் போது கலங்காதே. அவர்களிடம் உன்னை பற்றி நிரூபிக்க முயற்சி செய்யாதே. உன்னை புரிந்து கொள்ளும் காலம் வரும். அதுவரை எல்லாவற்றையும் என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு. உன்னை அறிந்த நான் உன்னுடன் இருக்கின்றேன் என்பதை மறவாதே. உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி விரைவில் வரும் தங்கமே. உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சி அடையும். பொறுமையாக இரு. உனக்கான விடிவு காலம் விரைவில் பிறக்க உள்ளது.
உன்னை என் இதயத்தில் வைத்து பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றேன். உன் ஒவ்வொரு வார்த்தையின் பொருளையும் என்னால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். நல்லவன் போல் நடிப்பவனை இந்த உலகம் விரும்பும். நல்லவனாகவே வாழ்பவனை இறைவன் மட்டுமே விரும்புவான். விழும் வேகத்தை விட எழும் வேகம் அதிகமாக இருந்தால் தோற்கடிக்க அல்ல, உன்னை பார்க்கவே உன் எதிரி பயப்படுவான். உன் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடையப் போகின்றாய் குழந்தையே. நீ நினைக்கும் காரியங்களை நம்பிக்கையோடு முயற்சி செய். வெற்றி கிடைக்கும். மகிழ்ச்சியாக வாழ்வாய். அன்பு குழந்தையே, உன்னை தேடி உனது இல்லம் வந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை தயார்படுத்திக் கொள். எனது பரிபூர்ண ஆசிர்வாதம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. அளவில்லா மகிழ்ச்சி கிடைக்கப் போகின்றது. எனது காலடிப்படும் நேரம் சுபிக்ஷமாக வாழப்போகின்றா. உன்னை தேடி உனது இல்லம் வந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை தயார்படுத்திக் கொள் குழந்தையே. எனது பரிபூர்ண ஆசிர்வாதம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. அளவில்லா மகிழ்ச்சி கிடைக்கப் போகின்றது. எனது காலடிப்படும் நேரம் சுபிக்ஷமாக வாழப் போகின்றா. இதுவரை இல்லாத அளவு பெருமளவு இரட்டிப்பு மகிழ்ச்சியுடன் இருக்கப் போகின்றா. நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகளை நிறைவேற்றப் போகின்றேன். நீ விரும்பியதெல்லாம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. எது பிடித்திருக்கின்றதோ அதை அளவோடு நேசி. அப்போது எதை இழந்தாலும் வலிகள் பெரியதாய் தெரியாது குழந்தையே. நம்பிக்கை உள்ளே காத்திருந்தால் வாழ்க்கை வெளியே காத்திருக்கும். இப்போது உனக்கு இருக்கும் அனைத்து கஷ்டமும் நிரந்தரம் இல்லாதவை. கலங்காதே, விரைவில் உன் நிலை மாறும். நான் மாற்றி அமைப்பேன். இதற்கெல்லாம் வருத்தப்பட்டால் எதுவும் மாறாது தங்கமே. இதில் எதுவுமே உன் தவறில்லை. இப்போதெல்லாம் யாரும் யாரையும் நல்லவனா கெட்டவனா என்று பார்ப்பதில்லை. நாளை நமக்கு இவன் தேவைப்படுவானா மாட்டானா என்று தான் பார்க்கிறார்கள். அவர்களுக்கு உன் தேவை முடிந்துவிட்டது, அவ்வளவுதான். அவனும் அடுத்தவனை ஏமாற்ற சென்று விட்டான். நீதான் அதையே நினைத்து வருந்திக் கொண்டிருக்கின்றா. கலங்காதே, உன் saiappa நான் இருக்கின்றேன். ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. நிச்சயமாக இறைவன் ஒரு சோதனைக்கு பின் நிம்மதியான வாழ்க்கையை தருவான். பொறுத்திரு, காலம் பேசாது. ஆனால் எல்லாவற்றிற்கும் காலம் தான் கண்டிப்பாக பதில் சொல்லும். கண்கள் தங்களை நம்புகின்றன, ஆனால் காதுகளோ பிறரையே நம்புகின்றன. அவமானங்களால் மட்டுமே வாழ்க்கையில் அதிக தெளிவு கிடைக்கின்றது. எந்த செயலையும் செய்யும் முன் எவரிடமும் சொல்லாதே. செய்து முடித்துவிட்டு தைரியமாக சொல். ஏன் தெரியுமா? செய்வதில் வெற்றி பெற்றால் யோசிப்பான், தோல்வி அடைந்தால் விமர்சிப்பான். எதுவாக இருந்தாலும் கவனமாக செய், தெளிவாக செய். துணையாக உன் தந்தை நான் இருக்கின்றேன். கோடி முறை பயிற்சி செய்தாலும் ஒரு முறை முயற்சி செய்தால்தான் பலனை அடைய முடியும். வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் உன்னிடம் என்றுமே குறை காண்பவர்களையும் கண்டு கொள்ளாதே குழந்தையே. தேவையில்லாத வாக்குவாதம் சண்டையில் முடிகின்றது. தேவையான மௌனம் நம்மை வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு முன்னேற வைக்கின்றது. கிடைக்குமா என கேட்காதே, கிடைக்கும் என நம்பு. நடக்குமா என கேட்காதே, நடக்கும் என நம்பு. முடியுமா என கேட்காதே, முடியும் என நம்பு. நம்பிக்கைத்தான் வாழ்க்கை குழந்தையே. விழுந்தால் தூக்கிவிட யாரும் இல்லை என்பதை உணர்ந்தவனே தான் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் யோசித்து வைப்பான். மதிப்பும் மரியாதையும் இல்லாத இடத்தில் அன்பு வைப்பது மிகவும் தவறான விஷயம் குழந்தையே. நடக்காது என தெரிந்தாலும் கிடைக்காது என புரிந்தாலும் மனம் எதிர்பார்ப்பதை மட்டும் நிறுத்துவதில்லை. மனிதனாக வாழ்வது மிகவும் எளிது. ஆனால் மனித நேயத்துடன் வாழ்வது எப்போதுமே பேரழகு தங்கமே. உனக்கு எது வேண்டுமானாலும் என்னிடம் கேள். வேண்டியதை தரவில்லை என்றால் புரிந்து கொள் குழந்தையே, அது உனக்கானது அல்ல என்று. உலகில் பல கோடி தெய்வங்கள் இருக்கலாம். ஆனால் மனிதன் பயந்து வாழ வேண்டிய தெய்வம் மனசாட்சி மட்டுமே. தெரிந்தே தவறு செய்தவர்களிடம் நியாயம் கேட்காதே. அவர்கள் செய்த தவறுகளை நியாயப்படுத்த பல பதில்களை வைத்திருப்பார்கள். உன்னை விட மற்றொருவர் முக்கியமாகிவிடும் போது கோபம், விவாதம், அழுகை இவை எதுவும் முன்னுரிமை தரப்போவதில்லை. தன்மானத்துடன் விலகிப் போவதே சிறந்தது குழந்தையே. எதிர்பார்ப்பதை விட எதிர்கொள்வதை கற்றுக்கொள். இங்கு எதிர்பார்க்கும் வாழ்க்கை கிடைப்பதில்லை, எதிர்கொள்ளும் வாழ்க்கையே கிடைக்கின்றது. ஆடம்பரம் என்பது ஆடும் பம்பரம் போன்றது. எப்போது வேண்டுமானாலும் சாய்ந்து விடலாம். ஒதுக்கப்படுகின்றாய் என்று தெரிந்தவுடன் ஒதுங்கிவிடு. காரணம் கேட்காதே. காயப்படுத்துவதற்காகவே உருவாக்கி வைத்திருப்பார்கள் பல காரணங்களை. நமக்கானது எதுவும் நம்மை விட்டு போகாது. நம்மை விட்டு போனால் அது நமக்கானது அல்ல என்பதை புரிந்து கொள். பாசம் வை, தவறில்லை. ஆனால் பைத்தியமாகி விடாதே. ஏனெனில் இங்கு முடிவே இல்லாத வாழ்வும் இல்லை, பிரிவே இல்லாத உறவும் இல்லை. எல்லாம் சில காலம்தான் குழந்தையே. நான் உன்னிடம் கேட்கும் தட்சணை நம்பிக்கையும் பொறுமையும் தான். இந்த இரண்டும் எவரிடம் இருக்கின்றதோ அவர்களுக்கு என்னுடைய அருள் நிச்சயம் உண்டு. கலங்காதே தங்கமே. நீ விழும் போதெல்லாம் தாங்கி பிடிக்கவும், மனம் உடையும் போதெல்லாம் தட்டி கொடுக்கவும், தனியே நீ அழும் போதெல்லாம் உன் கண்ணீரை துடைக்கவும் உன் saiappa நான் இருக்கின்றேன். கவலைப்படாதே. பொறாமை இல்லாமல் இருப்பதற்கு மிக பெரிய பலம் வேண்டும். இங்கு மனிதர்கள் பல ஹீனர்களாக இருக்கின்றார்கள். எந்த மாதிரி பலம் வர வேண்டும் என்ற கேள்வி வரலாம். தன் மீது தன் வேலையில் மீது நம்பிக்கை இருப்பதும் உழைப்பின் மீது காதலும் போதும் என்ற மனமும் இருப்பின் பொறாமை வரவே வராது. பொறாமையை ஒழித்தால்தான் நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும். அன்பாக இரு, அடங்கி இருக்காதே. ஆதரவாக இரு, அதிகாரத்துக்கு பணியாதே. உண்மையாக இரு, ஊமையாக இருக்காதே. என் தங்கமே, முயற்சிகள் தோற்றுப் போகின்றதா? தளர்ந்து விடாதே. கொஞ்சம் வருந்திவிட்டு மீண்டும் கடந்து வா நம்பிக்கையுடன்.
விதை கூட இங்கு விழுந்துத்தான் எழுகிறது. தோல்விகள் கூட ஒரு நாள் தோற்று போகும் நம்பிக்கை இருந்தால் உனக்கு வெளிச்சமாக நான் இருக்கும் வரை உன் வாழ்க்கையில் ஒருபோதும் இருள் சூழாது குழந்தையே. தைரியமாக இரு. யாரையும் திட்டாதே, சாபமிடாதே, கெடுதல் நினைக்காதே. நீ எதை செய்கின்றாயோ அதுவே உன்னை வந்து சேரும். நீ மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனை நிச்சயம் கிடைத்தே தீரும். இதுவே பிரபஞ்ச நீதி. ஓடிக்கொண்டிருக்கும் நதியை தடுத்தால் அது இன்னொரு பாதையை தேடும். அது போலத்தான் உன் வாழ்க்கையும். விலகுபவர்களை விட்டுவிடு, விரும்பி வருபவரை ஏற்றுக்கொள். வாழ்க்கை வளமாகும். உன் வாழ்க்கை என் கையில். நீயும் உன் குடும்பமும் என் முழு பொறுப்பு. நீ நிச்சயம் நல்ல நிலைமைக்கு வருவாய். நம்பிக்கையுடன் இரு தங்கமே. உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள், அதனால் நிம்மதியின்றி இருக்கின்றா. என் மீது நம்பிக்கை வை. உன்னை எந்த ஒரு ஆபத்தில் இருந்தும் நான் காப்பேன். நீ கவலையின்றி இரு. யார் யாருக்கு என்ன தேவை என்பது எனக்கு தெரியும். அதை அவர்களுக்கு கண்டிப்பாக நான் கொடுப்பேன். இங்கு தேவையானது பொறுமையும் நம்பிக்கையும் தான். பொறுமையோடு காத்திருந்தால் என் அருள் மழை நிச்சயம் உன் மீது பொழியும். அது நீ எதிர்பார்ப்பதற்கு மேலாகவே இருக்கும் குழந்தையே. என்னிடம் வந்த பின் நீ அழலாமா? உனக்கு ஆறுதலும் நானே, நல்ல மாறுதலும் நானே. எத்தனை பேர் கூடி உனக்கு வழியை அடைத்தாலும் அத்தனை பேரும் வியக்கும் வழியாக நான் உனக்கு பல வழிகளை திறப்பேன். கலங்காதே. உன்னிடம் சொன்னபடி உன் வேலையை முடித்துக் கொடுக்க நான் தயாராகி விட்டேன். நான் கொடுப்பதை பெற்றுக்கொள்ள நீயும் தயாராக இரு. மற்றவர்கள் என்ன பேசினாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நான் இருக்கின்றேன். எண்ணத்தாலும் சொல்லாலும் செயலாலும் காயப்படுத்துபவரை பத்தடி தள்ளி வைப்பதில் தவறில்லை குழந்தையே. என் தங்கமே, தரத்தை சொல்வது விமர்சனம், தர்மத்தை காப்பது சுதர்சனம். தரமும் தர்மமும் இருக்குமிடம் இறைவனின் இருப்பிடம். இது நிதர்சனம். மனக்குழப்பம் இருக்கும்போது மௌனமாக இரு. மனக்கஷ்டம் இருக்கும்போது தைரியமாக இரு. நீ ஒரு வாய்ப்பை தவறவிட்டால் உன் விழிகளை கண்ணீரால் நிரப்பாதே. உன் கண்ணீர் உன் முன் உள்ள இன்னொரு வாய்ப்பை மறைத்துவிடும். அழகிய புன்னகையுடன் தைரியமாக எதிர்கொள். துணையாக உன் சாயப்பா நான் இருப்பேன். தோல்விகள் இல்லாத வாழ்க்கை பயனற்றது. போராட்டம் இல்லாத வாழ்க்கை பயனற்றது. உனக்குள் இருக்கும் நிறைகளை தேடு, வாழ்க்கை வசப்படும். அடுத்தவரிடம் உள்ள குறைகளை தேடாதே, வாழ்க்கையே துன்பமாகும். வந்ததை வரவில் வைத்து, சென்றதை செலவில் வைத்து, இருப்பதை கொண்டு மன நிறைவோடு இன்பமாக வாழ வேண்டும் குழந்தையே. உன்னை தவிர உலகில் உள்ள வேறு எவராலும் உன்னை நேசிக்கவும் உன்னை புரிந்து கொள்ளவும் முடியாது. முதலில் உன்னை நீ நேசிக்க பழகு. உன் வாழ்க்கை அழகாகும். இரும்பின் துரு இரும்பையே அழித்துவிடும். நீ இரும்பாக இருக்கலாம். சிந்தனையில் துரு ஏறாமல் பார்த்துக்கொள்.
நம்பிக்கையை இழந்து விடாதே. உனது பாதை கத்தி முனையில் நடப்பதைப் போல மிகவும் கடினமானது தான். எனக்கு தெரியும் தங்கமே. எனினும் விழித்துக்கொள், எழுந்திரு. மனம் தளராமல் நீ அடைய வேண்டிய குறிக்கோளை தேடி கண்டுபிடி. துணையாக உன் saiappa இருந்து உனக்கான நல்ல வாய்ப்புகள் அனைத்தையும் புலப்படுத்துவேன். கலங்காதே. உலகத்தின் குறைகளை எல்லாம் கண்டுபிடிக்கும் சிலருக்கு தன் குறைகள் மட்டும் தெரியாமல் போவதற்கு பெயர்தான் சுயநலம் குழந்தையே. இப்பேற்பட்டவர்களிடமிருந்து சற்று விலகியே இருப்பது தான் உனக்கு நல்லது. பார்க்க கண்களை கொடுத்த ஆண்டவன் பாராதிருக்க இமைகளையும் கொடுத்திருக்கின்றான். இரண்டையும் சரியான சமயத்தில் பயன்படுத்துபவனே புத்திசாலி. சிந்திக்காமல் பேசுவது குறி வைக்காமல் சுடுவதற்கு ஒப்பாகும் குழந்தையே. நிம்மதியான வாழ்க்கை என்பது ஓடி ஓடி சம்பாதித்து ஆடம்பர வாழ்க்கையை வாழ்வதில் இல்லை. இருப்பதை வைத்து நோய் நொடி இல்லாமல் வாழ்வது தான். பொய் சொல்லி தப்பிக்காதே. உண்மையை சொல்லி மாட்டிக்கொள். பொய் வாழ விடாது, உண்மை சாக விடாது. உன்னை குறை கூறும் பலருக்கு உத்தமனாக வாழ்வதை விட உன்னை நம்பும் சிலருக்கு நல்லவனாயிரு. வலியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் வழியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் அர்த்தங்கள் ஆயிரம் உண்டு. வலிகளை சுமந்து வழியை தேடும் பயணம்தான் இந்த வாழ்க்கை. எல்லோரும் நல்லவர்கள் என்று நினைப்பது தவறில்லை. ஆனால் எல்லா நேரமும் நல்லவர்களாகவே இருப்பார்கள் என்று நினைப்பது தான் தவறு குழந்தையே. எதையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள மனம் மட்டும் நம்மிடத்தில் இருந்து விட்டால் இந்த உலகில் நம்மை விட சந்தோஷமானவர்கள் யாரும் இருக்க முடியாது. உறவு இல்லாதவர்களிடம் மட்டுமல்ல, உரிமை இல்லாதவர்களிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. மிஞ்சுவது ஏமாற்றம் மட்டுமே. ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் அதிகம் சந்தித்து பார். வாழ்க்கையில் தத்துவம் மட்டுமல்ல, அறிவும் தானாகவே வளரும். இல்லாதவன் கேட்கின்றான், இருப்பவனோ மறுக்கின்றான், இறைவனோ சிரிக்கின்றான். தோற்றத்தை வைத்து யாரையும் வேண்டாம் என்று ஒதுக்கி விடாதே. ஒருவேளை அவருக்கு சேர வேண்டிய மொத்த அழகையும் கடவுள் அவர் இதயத்தில் வைத்திருக்கலாம். ஒரு பொருள் கிடைக்கும் போது தெரியாது, அது தொலைக்கும் போது தான் தெரியும் அது நமக்கு எவ்வளவு முக்கியமானது என்று. மற்றவர்கள் பொறாமைப்படுகின்ற அளவிற்கு வாழ வேண்டும் என்று அவசியம் இல்லை. பெற்றவர்கள் பெருமைப்படும் அளவிற்காவது வாழ்ந்து காட்டு குழந்தையே. பின்னோக்கி பார்க்காதே, எப்போது முன்னோக்கி நீ எதை செய்ய விரும்புகின்றாயோ அதையே பார். நீ முன்னேறுவது உறுதி. உன் பலத்தோடு மோதுபவன் எதிரி, உன் பலவீனத்துடன் மோதுபவன் துரோகி. இன்பத்திற்காக மட்டும் அன்பை தேடி செல்லாதே. துன்பத்திலும் ஆறுதல் அளிக்கும் உறவை தேடு. அதுவே இறுதி வரை அன்பாக இருக்கும். வார்த்தைகளை பேசும்போது ஜாக்கிரதையாக கையாளு. இந்த உலகிலேயே மிகவும் சக்தி வாய்ந்தது உன் ஆழ்மனம்தான். அது என்ன நினைக்கின்றதோ அதை நோக்கிய உன் வாழ்க்கை பயணம் அமைகின்றது. பாராட்டியவர்களை விட அவமானப்படுத்தியவர்களே அதிக வெற்றியாளர்களை உருவாக்கி இருக்கின்றார்கள்.
பிரச்சனைகளையும் வாய்ப்புகளாக மாற்று. அது உன்னை வெற்றியாளனாக நிலைநிறுத்தும். இறைவன் உனக்காக எழுதப்பட்ட ஒன்று கூட தவறுதலாக இன்னொருவரிடம் சென்று விடாது குழந்தையே. எது உனக்கானதோ அதை நீ அடைந்தே தீர்வாய். உன்னை யாருடைய முன்னிலையிலும் தாழ்ந்து போக விடமாட்டேன். உனக்கு என்றும் நான் துணை நிற்பேன். கலங்காதே. புதிய வழிகளை உருவாக்கி தருவேன். உனக்குள் இருக்கும் கவலைகளை தூக்கி உனது தந்தையான இந்த சாயி மீது வைத்துவிடு. இருப்பதை வைத்து திருப்தியாக வாழ்வதற்கு பார். பிறரது ஆலோசனை உனக்கு பலன் தராது தங்கமே. என் மீது நம்பிக்கை வைத்து வழி நடத்துமாறு வேண்டி முழு மனதோடு என்னை சரணடைந்து விடு. உன்னுடைய பொறுப்பை நான் சுமப்பேன். உன் குடும்பத்தையும் நானே தாங்குவேன். உன் கண்ணீரை என் விரல்கள் துடைப்பதை அப்போது நீ உணர்ந்து கொள்வாய். புதிய வழிகளை நான் உருவாக்கித் தருவேன். நீயாக எந்த சிக்கலிலும் மாட்டிக்கொள்ளாதே. அள்ளிக் கொடுக்க நான் இருக்கின்றேன். உனக்கு தேவையானதை என்னிடம் நீ கேள். உனக்கு எது தேவையோ அதை நான் வாரி வழங்குவேன். தாமதமாகினும் சிறந்ததையே தருவேன். மனம் சோர்ந்து போகாதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.